ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு முன்னாடி இந்திய பொருளாதாரம் நிலை இல்லாம இருந்துச்சு. நம்ம கிட்ட ஆப்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளவா இல்லாம இருந்துச்சு. உதாரணத்துக்கு சொல்லப்போனா ஒரு கார்னு எடுத்துக்கிட்டா அம்பாசிடர் கான்டோசா மட்டும்தான். ஃபாரின் கம்பெனிஸ்னு எடுத்துக்கிட்டா ஹிந்துஸ்தான் யூனிலிவர். ஆனா இன்றைய காலகட்டத்தில் இந்தியர்களுக்கு பல ஆப்ஷன்ஸ் இருக்கு. பல வகையான கார், பல ஃபாரின் கம்பெனிஸ், ஏன் நம்ம டீக்கு தொட்டுட்டு சாப்பிட்ற பிஸ்கெட்ல கூட பல வகை இருக்கு. இந்தியாவுடைய இந்த வளர்ச்சிக்கு காரணம் ஒன்னே ஒண்ணுதான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல கொண்டு வந்த நியூ economicpolicy அல்லது எக்கனாமிக் லிபரலைசேஷன் தான். லிபரலைசேஷன் அப்படின்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு முன் இந்தியாவுடைய நிலை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாமா? Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் வரலாறு. இந்தியாவோட பொருளாதார நிலை ரொம்பவே கவலைக்கிடமா இருந்த ஒரு காலம் அது. அப்போ இந்தியா பிற நாடுகள் கிட்ட இருந்து கடன் வாங்கியும் சட்டவிரோதமா நாட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்ட பொருட்களை அன்ஆஃபிஷியலான விதத்துல அந்த காசுல தான் நம்ம நாடு செயல்பட்டுட்டு இருந்தது. இந்த நிலைய மாத்தணும்னு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அன்றைய பினான்சியல் மினிஸ்டரா இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் நியூ economicpolicy அக்கவுண்ட் அதுதான் இந்தியாவோட வரலாற்றை மாத்துச்சு. இந்த ஒரு திட்டம் இந்தியாவை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகக்கூடிய எல்லா வழிகளையும் திறந்தது. டிவால்யூவேஷன் அதுல இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இந்தியாவுடைய பண மதிப்பை குறைத்தது. அதாவது டிவால்யூவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் அப்படின்னா உலக அளவுல இந்தியன் கரன்சியுடைய விலை குறைவா இருந்துச்சுன்னா அதோட டிமாண்ட் அதிகமா இருக்கும். வரி குறைப்பு. அரசாங்கத்துக்கு வருமானம் வராததுக்கு காரணம் மக்கள் வரி கட்டாததுனால தான். அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு வரியினுடைய தொகையையும் இந்திய அரசாங்கம் குறைச்சுது. அதனால மக்கள் வரி கட்ட ஆரம்பிச்சாங்க. இந்திய அரசாங்கத்துக்கு வருமானம் வரவும் ஆரம்பிச்சது. தொழில்கள் மீதான கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டன. தனியார் நிறுவனங்களுக்கு பல தொழில்களில் நுழைவதற்கான கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டன. மேலும் உரிமராஜ் அப்படின்னு சொல்லப்படுற எந்த ஒரு நிறுவனமும் தொழில் சார்ந்த விஷயங்களையும் செய்ய அரசுகிட்ட அனுமதி பெறணும் அப்படிங்கிறது அகற்றப்பட்டுச்சு. நிதித்துறை சீர்திருத்தங்கள்.
வட்டி விகிதங்களை நிர்ணயிக்கிறதுல வங்கிகளுக்கு அதிக சுதந்திரம் வழங்கப்பட்டது. மேலும் பங்குச் சந்தையையும் சீரமைத்தார்கள். வர்த்தக தாராளமயமாக்கல். இறக்குமதி கட்டணங்கள் குறைச்சு வெளிநாட்டு வர்த்தகத்தின் மீதான கட்டுப்பாடுகளை நீக்குனாங்க. இது உலக சந்தையில் அதிக பங்களிப்பை ஊக்குவித்தது. வெளிநாட்டு முதலீட்டு ஊக்குவிப்பு. வெளிநாட்டு முதலீடு மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்றத்தை ஈர்ப்பதற்கான கொள்கைகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. நிதி ஒழுக்கம். அரசு செலவினங்களை கட்டுப்படுத்தவும் நிதி பற்றாக்குறையை குறைக்கவும் நடவடிக்கை எடுத்தாங்க. இந்த எல்லா மாற்றமும் ஒன்று சேர்ந்துதான் இந்தியாவோட வளர்ச்சியை மென்மேலும் உயரத்துக்கு கொண்டு சென்றது. லிபரலைசேஷன், அதாவது தாராள மையப்படுத்தல் வந்து முப்பது வருடங்களுக்கு மேல ஆயிடுச்சு. இன்னைக்கு இந்தியா இந்த ஒரு வளர்ச்சியை அடைஞ்சிருக்குன்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு அப்போ அன்றைய நிதி அமைச்சர் மன்மோகன் சிங் அவர்கள் போட்ட விதை அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் இன்னொரு அரசியல் வரலாறு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.